தெலுங்கு சினிமாவில் அதிக வெற்றியை பெற்ற இந்திய திரைப்பட நடிகர் jagapathi babu ஆவார். அவர் 25 ஆண்டுகால வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 120 திரைப்படங்களில் நடித்துள்ளார். jagapathi babu 3 Filmfare விருதுகள் மற்றும் 7 நந்தி விருதுகளை பெற்றுள்ளார். ஆந்திர பிரதேசம் மச்சிலிப்பட்டினத்தில் சிறந்த தயாரிப்பாளரும் இயக்குனருமான வி.பி. ராஜேந்திர பிரசாத்துக்கு jagapathi babu பிறந்தார். வி. மதுசூதன் ராவ் இயக்கிய மற்றும் அவரது தந்தை தயாரித்த தெலுங்கு திரைப்படமான சிம்ம ஸ்வப்னம் என்ற தனது முதல் படத்தில் நடித்தார். தெலுங்கில் அதிக புகழுக்கு செல்வதற்கு முன்பு தமிழ்நாட்டின் திரையுலகில் குழந்தை நடிகராக தனது பயணத்தை உருவாக்கினார். 2000ஆம் ஆண்டில் மனோகரன் என்ற த்ரில்லரில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான நந்தி விருதை பெற்றார். இவர் தமிழில் madharasi படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் ஒரு படத்திற்கு சுமார் 3 கோடி சம்பளம் வாங்குகிறார். ஜெகபதி பாபுவின் நிகர மதிப்பு ரூபாய் 120 கோடி. இவரது ஆண்டு வருமானம் சுமார் 36 கோடியாகும். ஜெகபதி பாபுவுக்கு ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி மலைப்பகுதியில் ஒரு மாளிகையும் நகரின் புறநகர் பகுதிகளில் உள்ள மற்ற விருந்தினர் மாளிகைகளும் உள்ளது. jagapathi babu தனது மற்ற முயற்சிகளுக்கு மேலதிகமாக ஹைதராபாத் மற்றும் மச்சிலிப்பட்டினம் பகுதிகளில் சில உரிமையாளராக உள்ளார். இவரது சொகுசு வாகனங்களின் தொகுப்பில் Audi A65, Toyota மற்றும் பல மெர்சிடஸ் பென்ஸ் கார்கள் வைத்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.